Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டு. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? இதை பின் இதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். அதற்கு முன்னாடி வசனத்தை பார்த்தீங்கன்னா, அமலேக்கியர் அவர்கள் எல்லாற்றையும் கொள்ளையடித்து போயிடுவாங்க. அவங்க ஜனங்கள்லாம், இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் தாவீதை கல்லறிய வேண்டும் அப்படின்வாங்க. தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் அப்படின்னு நம்ம முன்னாடிலாம் வாசிப்போம். இதை ஆண்டவர்கிட்ட அவன் கேட்டு செய்யறான். ஆண்டவர், ஏன்னா இதை பின் தொடர்ந்து போலாமா, போனா நான் பிடிப்பேனா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, பின்தொடர்ந்து போ, நீ பிடித்து கொள்வாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். நீ எதெல்லாம் இழந்தியோ, உன் வாழ்க்கையில நீ எதெல்லாம் இழந்தியோ அதை கட்டாயம் நீ என்ன பண்ணுவாய், திருப்பிக் கொள்ளுவாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, எந்த காரியத்தெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, கண்டிப்பா என்ன பண்ணுவீங்க, திருப்பிக் கொள்வீங்க. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஆண்டவர் இடத்துல கேளுங்க. அந்த காரியங்களை செய்யறதுக்கு முன்னாடி ஆண்டவர் இதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். அந்த பதில் வந்து உங்க வாழ்க்கையில தோல்வியா முடியாது, கண்டிப்பா வெற்றியா முடியும். தாவீது எப்படி எல்லாவற்றையும் திருப்பி கொண்டானோ அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது சகலத்தையும் நீங்க திருப்பி கொள்ளுவீங்க. ஒரு அருமையான ஃபாதர் பாடல் உண்டு. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. எல்லாமே ஆண்டவரால கூட நீங்க எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீங்க. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே அப்பா, ஒரு வேளை இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில இருக்கலாம்ப்பா. அவங்க உங்களை பார்த்து அப்பா நான் இதை செய்தால் திருப்பி கொள்ளலாமோன்னு அப்பா பார்க்குறாங்கப்பா. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இதை செய், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாயின்னு தாவீதுக்கு சொன்னது போல அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கவங்களோடய நீங்க பேசுங்க. இழந்த எல்லாவற்றையும் அவங்க திருப்பிக் கொள்ள அப்பா நீங்க அவங்களுக்கு கிருபை செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.